நாராயணா, ராதே கிருஷ்ணா. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் பன்னெண்டாவது பதம். எப்ப நாம பகவத்கீதையுடைய விவரங்களை எடுக்க ஆரம்பிச்சோமோ அதிலிருந்தே பல்வேறு விதமான இடையூறுகள் இருந்தாலும் ஐயாவுடைய வாக்கு தொடர்ந்து ஓராண்டுக்கு பகவத்கீதையை உபன்யாச வடிவில் அடுத்தவங்களுக்கு கொடு அப்படின்னு ஐயா சொல்லி ரெண்டு வருஷம் ஆயிட்டது. ஆரம்பித்தேன், தொடர முடியல, பல்வேறு உபாதைகள் அனைத்தும் தடைப்பட்டது. மீண்டும் ஆரம்பித்து இன்னைக்கு சற்றேறக்குறைய முப்பத்தி இரண்டு பகுதிகள் நினைக்கிறேன். இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது பகுதி. இதுவரை முப்பது பகுதிக்கு மேலே பதிவு பண்ணிட்டேன். இதுக்குள்ளே வரும்பொழுது இது நான் நான்காவது முறையாக பகவத்கீதையை பாராயணம் பண்ணுறேன். அன்றன்று ஒரு பதத்துடைய விவரத்தை எடுத்து அதை நான் அறிந்துக்கிட்டு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ எனக்கு தெரிஞ்ச முறையில் அதை காணொலி பதிவாக நான் வைக்கிறேன். அந்த வரிசையில் பகவான் பல்வேறு விவரங்களை விளக்கிட்டு வர்றார். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாயாவாதம். கடந்த காணொலியிலேயே அதை பற்றி நாம் பேசியிருக்கோம். இந்த மாயாவாதம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருவ பிரம்மனுடைய தகவல்கள். பகவானுடைய மூன்று நிலைகளில் அருவ பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான், இந்த மூன்று நிலைகளில் தன்னை வெளிப்படுத்துகிறார் முழுமுதற் கடவுள் புருஷோத்தமரான பகவான். அதில் முதல் நிலை அருவ பிரம்மன். அந்த அருவ பிரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை வழிபட்டு வரக்கூடியவர்கள் அவர்களுடைய கொள்கைகள் மாயாவாத தத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாயாவாத தத்துவம் தான் இன்னைக்கு அடுத்து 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 வளர்ந்து தெய்வமே இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை முன்னிறுத்தக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. பகவானுக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மனிதர்கள் இழந்ததற்கு அதுவும் ஒரு காரணம்தான். எப்படி சொல்றேன் அப்படின்னீங்கன்னா, தேன் பாட்டில் இருக்கு, வண்டுகள் தேனை குடிக்கணும்னு வருது, மூடிய திறக்கலை, பாட்டிலை மட்டும்தான் நக்கிட்டு போகும். அப்படி இருக்கும் பொழுது அதோடைய சுவை தெரியுமா? தெரியாது. யார் தேனை ருசிக்கணும்னு முடிவு பண்ணாலும் பாட்டில் மூடிய திறக்கணும், உள்ளிருக்கக்கூடிய தேனை சுவைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் சுவை என்னவென்று தெரியும். இந்த மாயாவாதிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிற கொள்கையெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் பாட்டிலை மட்டும் கண்ணால் பார்த்து நக்கிட்டு போகிற பழக்கம். அது போன்ற தேனீக்களுக்கு ஒப்பானவர்கள். ஏன் நாம் அதை வந்து அறுதியாக கண்டிக்கிறோம், உறுதியாக கண்டிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவான் உயிர்வாழிகளுடைய தகவல்களை தெளிவுபடுத்தியிருக்கார். எப்படி தெளிவுபடுத்தியிருக்கார் இந்த பதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சார்ந்த கருத்துக்கள் அதை கண்டிக்கிறார், வன்மையாக கண்டிக்கிறார். அர்ஜுனன் உடல் சார்ந்த விவரங்களை தான் முன்னிலைப்படுத்துகிறார். ரத்த சம்பந்தம், தோல் சம்பந்தம் அப்படின்னு சொல்லி தான் முன்னிலைப்படுத்துகிறார், அதை கண்டிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில அவர் எப்படி பௌதீகம் சார்ந்த கருத்துக்களை வெளியிடுவார்? இந்த தனித்துவம் அப்படிங்கிற செய்தி எப்படி பௌதிகம் சார்ந்ததாக இருக்கும்? ஆன்மீகம் சார்ந்த நிலை தான் அது. கடந்த காணொலியில் இதை பற்றி நாம் விரிவாக அலசணும். தனித்துவம் அப்படிங்கிறது பௌதீகம் சார்ந்தது. அதாவது மனிதன் மரணித்து விட்டால் அந்த ஆத்மா அருவ பிரம்மனோடு கலந்து ஒன்றாக விடுகிறது, செயலிழந்து விடுகிறது அப்படின்னு இல்லைன்னு பகவான் கண்டிக்கிறார். தானே நேரடியாக இருக்கும்போதே அந்த கண்டனத்தை தெரிவிக்கிறார். அது மட்டுமல்ல, ராமானுஜாச்சாரியார் போன்ற மிக பெரும் ஆச்சாரிய பெருமக்களும் இதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். தனித்துவமானது அப்படிங்கிறது ஆன்மீகத்தன்மையிலிருந்து வருவது அப்படின்னு. இப்போ ஆன்மீகத்தன்மை அப்படிங்கிற ஒரு செய்தியும் பௌதிகமானது அப்படிங்கிற ஒரு செய்தியும் ஒருங்கே பகவத்கீதையின் மூலமாக வெளிக்காட்டப்பட்டிருக்கு. என்ன ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதைக்கு உரை எழுதி இருக்கக்கூடிய பல ஆசிரியர்கள், உரையாசிரியர்கள் அருவவாதத்தை தான் முன்னிலைப்படுத்துறாங்க. அருவவாதம்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு நபரை சராசரி மனிதராகவோ அல்லது ஒரு நபராகவோ கணக்கிடுறது இல்லை. அதுதான் பகவத்கீதையில இன்னைக்கு பல பேர் வந்து மன அளவில் தெளிவு பெற முடியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம். இப்போ நாம் ரெண்டு பேரும் இந்த காணொலியை பார்க்குற நீங்களும் நானும் நேருக்கு நேர் உரையாடலாம். நீங்கள் நான் பேசுகிறத நேரடியாக கேட்குறீங்க.
ஆனால் இந்த அருவங்கிறது என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் லைவ்ல இல்லை இல்லை வீடியோ பதிவு பண்ணி தானே போட்டிருக்கா, அந்த பதிவை தானே நீ பார்க்குற அப்படின்லாம் விளக்கம் கொடுக்கும். அப்போ பார்க்குறவன் மனநிலை என்ன ஆகிடும் அப்படின்னா, உண்மையிலே அப்படி ஒருத்தன் இருக்கானா இல்லையா, ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்துருச்சா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வந்துடும். இது மனித இயல்பு. இந்த மாயாவாதிகளுடைய கருத்தை பின்தொடராதீர்கள். ஏன்னா பக்தர்களுடைய சங்கமம் தான் பகவத்கீதையுடைய தன்மையை ஆன்மீக தளத்தில் மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றது. அதுவும் பகவத்கீதையிலே பல இடங்கள்ல கொடுத்துருக்கு. தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே அறியப்படுகிறது. ஆன்மீக தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே அறியப்படுகிறது அப்படிங்கிறது பகவத்கீதையிலேயே கொடுத்துருக்கு. இப்போ பகவத்கீதையை அணுகணும் அப்படின்னு முடிவு பண்ணா, சீட பரம்பரையில் வந்த ஆச்சாரிய பெருமக்களை அணுகி பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் எப்படி சரணடைந்தானோ அந்த விதத்திலே நாம் சரணடைந்து இதனை பெற வேண்டும். ஆனால் மாயாவாதிகளுடைய தத்துவம் இதை வெளிப்படுத்தாது. அது மட்டுமில்லை, கீதைக்கு மாயாவாதிகள் அளிக்கக்கூடிய விளக்கம் முழு உண்மையிலிருந்து முற்றிலும் விலகி செல்லக்கூடிய வகையிலே இருக்கும். அதை நான் பல இடத்துல நிரூபிச்சிருக்கேன். என்னை சேர்ந்தவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு பகவத்கீதை பதிப்பை வேணாலும் எடுத்துட்டு வாங்க, என்னிடம் இருக்கக்கூடிய பகவத்கீதை உண்மை உருவில் இந்த பகவத்கீதை பதிப்பையும் வைப்போம். ஒரே வசனத்திற்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம் என்ன, அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படிங்கிறத விளக்குவோம்னு பல முறை நான் வந்து திருச்சியில் குடியிருந்த காலத்தில் பல முறை அதை நான் செய்திருக்கேன். அந்த அளவுக்கு மாயாவாத தத்துவம் பகவத்கீதை விளக்க உரை எழுதிய ஆசிரியர் பெருமக்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கு. நாம் முதல்ல இதிலிருந்து வெளியில் வரணும். இந்த பதத்தோட இறுதியாக பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தானே நேரடியாக பிரதிஷ்டமாக இருக்கும் இடத்தில் தான் கூறுவதை நேரடியாக கெற்று பெறுங்கள் அப்படிங்கிறத அர்ஜுனனுக்கு விளக்கமாக சொல்றார். இனி வரக்கூடிய அத்தியாயத்தில், இன்னும் சொல்லப்போனால் நான்காவது அத்தியாயத்தில் இந்த பௌதீக விவரமும் தனித்துவமும் என்ன, இந்த மாயாவாத கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம் மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு பதங்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதில் நாம் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது பகவான் யார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்மால் அந்த கருத்துக்குள்ளே போக முடியும். அடுத்ததாக நாம் இப்போ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாகவே எனக்கு அந்த சந்தேகம் உண்டு. இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாரையுமே நான் கேட்குறேன், சாப்பிட்றதுக்காக வாழறோமா, வாழ்றதுக்காக சாப்பிட்றோமா? நல்லா யோசனை பண்ணி பதில் சொல்லுங்க. நான் சாப்பிட்றதுக்கு தாங்க வாடுறேன். ரொம்ப அதி மேதாவித்தனமாக நிறைய பேர் சொல்லுவாங்க, வாழ்வதற்குத்தான் உணவு தேவை, உணவிற்காக நாம் வாழக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை. நிதர்சனம் என்ன அப்படின்னா, உணவு உள்ளே போகலை அப்படின்னு சொன்னால் நாம் மரணிச்சிடுவோம். அப்போ உணவு அத்தியாவசிய தேவை. உண்மையிலேயே நாம் வாடுறது சாப்பாட்டிற்காக தான். வாழ்வதற்காக நாம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒரு பொய்யான செய்தி. உண்மையான உண்மை என்ன? உணவருந்தினால் நாம் வாழ முடியும். அப்போ வாழ்க்கைக்கு தேவை உணவு, நாம் வாழ்வதற்கு தேவை உணவு. அதுபோல மாயாவாத கொள்கை என்பது மேலிருக்கக்கூடிய தன்மையை மட்டும் வெளிப்படுத்தக்கூடியது. உள்ளிருக்க தன்மை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உணவு போன்று உயிருக்கு சக்தி அளிக்கக்கூடிய தன்மை பெற்றது, தனித்துவமானது, நித்தியமானது இந்த ஆத்மாக்கள் அப்படிங்கிறத விளக்குறது தான் பகவத்கீதை. முழுமையாக இந்த காணொளி பதிவை இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து பயணித்து கேட்டு பயன்பெறுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.